Islam மார்க்கத்தை பற்றி மற்றவர்கள் விமர்சிக்க புகுந்தார்கள் என்று சொன்னால் அவங்களுடைய விமர்சனத்துல முதலிடத்தை இதுதான் பிடிக்கிறது. Islam த்துல ஆண்கள் ஏராளமான திருமணத்தை செய்து கொள்கிறார்கள், Islam பெண்களுக்கு கொடுமை இழைக்கிறது, இந்த ஒரு விமர்சனத்தை தான் எல்லோருமே செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கான ஒரு விளக்கத்தை நீங்க என்ன செய்யணும், ஒரு அளவுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப Islam த்துல எவ்வளவு கண்டிஷனோட, எவ்வளவு நிபந்தனையோட, எந்த நேரத்தில் இதற்கு அனுமதி இருக்கிறது என்பதை நேற்றைய தினம் விளக்கிட்டோம். ஆனால் இந்த ரெண்டாவது கல்யாணத்துக்கு எங்க மதத்துல அனுமதி கிடையாது, எங்க நாட்டு சட்டத்துல அனுமதி கிடையாது, முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் இந்த அனுமதி இருக்குது என்று விமர்சிக்கக்கூடிய மற்றவங்களை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டா, கல்யாணம்ங்கிற பேர்ல தான் இன்னொரு பெண்ணோடு அவர்கள் வாழ்க்கை நடத்துவது கிடையாது. கல்யாணம் இல்லாம சட்டப்பூர்வமான எந்த ஒரு உரிமையும் இல்லை என்று சொல்லிவிட்டு பிற பெண்களோடு வாழக்கூடியவர்கள் இந்த நாட்டில் வந்து என்ன இருக்காங்க, நிறைய இருக்கிறார்கள். அவங்க அந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்ணோடு வாழ்ந்து கொண்டு ஒரு மாநிலத்துக்கு முதலமைச்சராக இருக்க முடியும், ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்ணோடு வாழ்ந்து கொண்டு மந்திரியா இருக்க முடியும், ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்ணோடு வாழ்ந்து கொண்டு அரசாங்க ஊழியர்களாக உயர் அதிகாரிகளாக எல்லாம் இருக்க முடிகிறது. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? கல்யாணம் பண்றதுலதான் இவங்களுக்கு ஆட்சேபனை இருக்கிறது தவிர ஒரு மனைவியை விட்டுட்டு இன்னொரு பெண்ணோட சேர்ந்து உடல் உறவு கொள்வது, தாம்பத்தியம் நடத்துவது என்பதுல இவங்களுக்கு மறுப்பு கிடையாது. இவங்க என்ன செய்யறாங்க, கல்யாணம் பண்ணா ஏன் கல்யாணம் பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதே நேரத்தில் கல்யாணம் இல்லாத முறையில சின்ன வீடுகளாக வைப்பாட்டிகளாக வைத்துக் கொள்வார்களே ஆனால் கல்யாணம் பண்ணல, எந்த விதமான கல்யாண சடங்கும் செய்யல என்றால் அது அவர்களுக்கு பெரிய பிரச்சனையா தெரியல என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி நம்ம நாட்டு சட்டத்தை எடுத்துக்கொண்டால் கூட பெண்களுக்கு நாங்க கருணை காட்டுறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் மனைவியை தவிர இன்னொரு பெண்ணை எந்த வகையில தீண்டினாலும் உன்னை தொலைச்சு போடுவோம் அப்படின்னு சட்டம் போடணும்ல. அப்படி நம்ம நாட்டுல சட்டம் இருக்கு. உலகத்துல எந்த நாட்டிலயா சட்டம் இருக்குதா? உலகத்துல எந்த நாட்டிலையும் விபச்சாரம் தடைன்னு சட்டம் கிடையாது. முஸ்லீம் நாடுகள்ல மட்டும்தான். அதுல கூட சில நாடுகள் நடைமுறைப்படுத்துறாங்க, சில நாடுகள் அதையும் கை கழுவிட்டாங்க. ஆனால் உலகத்துல எல்லா நாடுகளிலும் என்ன நிலைமை இருக்குன்னு கேட்டா, ஒரு ஆண் மகன் மனைவி இல்லாத இன்னொருத்தியோடு இந்த மாதிரி தப்பாக நடந்து கொள்வதற்கு இந்த நாட்டிலோ வேற எந்த நாட்டிலேயோ தவறு என்று சட்டம் போட்டிருக்கிறார்களா? சட்டம் கிடையாது. எது தடை இருக்கு தெரியுமா? விபச்சாரத்தை பிசினஸா பண்ணக்கூடாது, வலுக்கட்டாயமா பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு தான் தடை. எது தடை இருக்குது? விபச்சாரம் பண்றாங்கன்னா நாலு பேரை வைத்துக் கொண்டு தொழில் மாதிரி போர்டு போட்டு விளம்பரம் பண்ணி போற வார ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு கொண்டு இந்த மாதிரி பண்றாங்க பாருங்க. அந்த மாதிரி பண்ணுவதற்கு தான் நம்ம நாட்டில் அது ஒரு கேஸ் போட முடியுமே தவிர, அல்ல வலுக்கட்டாயமாக கட்டாயப்படுத்தி அந்த மாதிரி செய்தார்களே ஆனால் கற்பழிப்பு, அந்த மாதிரியான ஒரு விஷயத்திற்கு தான் நீங்க சட்டத்துல தப்புன்னு சொல்லி கேஸ் போட முடியும், நடவடிக்கை எடுக்க முடியுமே தவிர நாங்க ரெண்டு பேரும் விரும்பித்தான் இப்படி பண்ணணும் என்று சொல்வார்களே ஆனால் அது இந்த நாட்டில் என்ன இல்லை, குற்றம் இல்லை. அப்ப Islam என்ன சொல்லுது? இவங்களோட சிறந்த முடிவை தான் சொல்லுது. நீ பாட்டு வப்பாட்டியை வச்சுக்க, யார்கிட்ட டெய்லி ஒரு பொம்பளை கிட்ட போயிட்டு வா, டெய்லி ஒரு ஆம்பளை கிட்ட போயிட்டு வா என்ற மாதிரி Islam சொல்லாமல், நீ முறைப்படி இன்னொரு பெண்ணோடு நீ வாழ்க்கை நடத்துறதா சந்தோஷம் அனுபவிப்பதாக இருந்தால் அவளுக்கு நீ மனைவி என்ற அந்தஸ்தை நீ கொடுக்க வேண்டும். அவளுக்கு பெறக்கூடிய பிள்ளைகளை வந்து உன் பிள்ளைன்னு என்ன செய்யணும், சட்டப்பூர்வமா ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது சிறந்ததா? அல்லது வந்து நீ கல்யாணம் பண்ண எத்தனு வச்சுக்க, அவளுக்கு மனைவி உரிமையெல்லாம் கிடையாது, ஒரு டெய்லி ஒரு பெண்ணை கூட நீ மாத்திக்க, அதெல்லாம் தப்பு கிடையாது, கல்யாணம் மட்டும் பண்ணிவிடாத என்று சொல்வது சிறந்ததா? இப்ப Islam த்தை விமர்சிக்கக்கூடியவர்களுக்கு இதுக்கு தார்மீக ரீதியாக ஒரு கடுகளவாவது அவர்களுக்கு உரிமை இருக்கா, அவங்களுக்கு தகுதி இருக்குதா என்பதை நீங்க என்ன செய்யணும்? என்னமோ Islam நமக்கு பிற்போக்கான சட்டங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டாக்குறாங்க. இதுதான் பிற்போக்கு. உலகத்தில் இருக்க இந்த சட்டங்கள் தானே இருக்கு, பிற்போக்கா இருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு சினிமா நடிகை இதை ஓப்பனா ஒரு பேப்பர்ல ஸ்டேட்மெண்டாவே பேட்டியாவே கொடுக்குது. என்ன கொடுக்குறாங்க? நீங்கள் வந்து இந்த சுதந்திரம் கொடுத்து பெண்களுக்கு என்ன செய்யக்கூடாது, ஃப்ரீயா வந்து விட்டுறணும். எதுல ஃப்ரீயா விட்டுறணுமா? எப்ப வேண்டாலும் யாரோட வேண்டாலும் போய் சந்தோஷமா இருக்கலாம், அதை வந்து நம்ம தடுக்க கூடாது அப்படிங்கிற கல்யாணத்தின் மூலமாகத்தான் அந்த சந்தோஷத்தை அடையணும் என்பது காட்டுமிராண்டித்தனம், அதெல்லாம் சுதந்திரத்தை பறிக்கக்கூடியது. இந்த கருத்துப்பட ஒரு நடிகை பேட்டி கொடுத்து அது பரபர போராட்டங்கள் கேசுகள் எல்லாம் போட்டு கடைசியா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது, அதுல என்ன தப்பு இருக்குங்குது. ரொம்ப உழவும் பண்ணி அதுக்கு பெரிய ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணி பெரிய கொந்தளிப்புலாம் பண்ணி தக்காளியை வீசி முட்டையை வீசி அந்த மாதிரிலாம் பண்ணுனாங்க ஒரு பக்கம். கடைசியில கோர்ட்டுக்கு போனா என்ன செய்யும் சுப்ரீம் கோர்ட்டு, அதுல என்ன தப்பு, எந்த சட்டத்துல நாங்க தப்புன்னு சொல்றது? விரும்பினபடி நடந்து கட்டாயமாப்படுத்திட்டாங்க, அவங்க உரிமை தானே. விரும்பின ஆம்பளை விரும்பின பொம்பளை போறது எந்த சட்டத்தின்படி நாங்க தப்புன்னு சொல்றது? அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, சட்டம் அப்படி இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுதுன்னா சுப்ரீம் கோர்ட்டு சட்ட புத்தகத்தை பாக்குது, சட்ட புஸ்தகம் எப்படி இருக்குது, தப்பு இல்லைன்னு சொல்லுது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, அட தேவைக்கு நிறைய கண்டிஷனோட நீ விபச்சாரம் பண்ணாம கல்யாணம் பண்ணிக்கிறான்னு Islam சொன்னா பிற்போக்கான். எது பிற்போக்கு இல்லையா? நீ கல்யாணம் பண்ணா யாரோட வேணாலும் போ, எப்படி வேணாலும் போ, என்ன வேணாலும் நோய்களை உண்டாக்கிக்க, எந்த ஒரு நெறிமுறையும் இது கிடையாதுன்னு சொன்னா அதுக்கு பேர் முற்போக்கு. பாத்தீங்களா? அப்ப Islam த்தை விமர்சிப்பதற்கு எந்த விதமான அருகதையும் என்ன இல்ல இவர்களுக்கு, உலகத்துல யாருக்கும் கிடையாது. நம்ம சட்டம் வந்து இப்படிலாம் போறாங்க, ஆம்பளைகள் இப்படித்தான் இருக்கிறாங்க, பெண்கள் அந்த மாதிரி சில பேர் வீட்டுகளில் நடந்து கொள்ற காரணத்தினால அவன் வேற மாதிரி போறான். அப்படி போறக்கூடியவனுக்கு என்ன பண்றோம், நீ கல்யாணம் பண்ணிக்கடா, முறைப்படி என்ன செய்யுங்க, அவளுக்கு மனைவிங்கிற அந்தஸ்தை குடுறான்னு சொல்றது வந்து இதுதான் புரட்சி, இதுதான் முற்போக்கான சட்டமே தவிர இதுல விமர்சிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டுல வந்து தேசிய மகளிர் ஆணையம்னு ஒண்ணு இருக்குது. அதாவது இந்த மகளிர் உரிமையெல்லாம் பறிக்கிறாங்க, அவங்களுடைய உரிமைகளை பேணுவதற்காக வேண்டி அரசாங்கத்திலிருந்து என்ன பண்ணிருக்கிறாங்க, சிறுபான்மை கமிஷன், அந்த கமிஷன், இந்த கமிஷன் போடுற மாதிரி மகளிர் கமிஷன் ஒண்ணு இருக்கிறது. அது தேசிய இந்திய அளவுல மத்திய அரசாங்கத்தினுடைய அங்கீகாரத்தோட அவங்களுக்கு ஒரு அந்தஸ்தோடவும் தேசிய மகளிர் கமிஷன் வச்சிருக்கிறாங்க. இந்த கமிஷனுடைய வேலை என்ன தெரியுமா? பெண்கள் உரிமையை பத்தியே பேசுவது, அதை பத்தியே சிந்திக்கிறது. எங்கேயாவது பெண்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டோம்னு சொன்னா அதுக்கு எதிராக என்ன செய்யறது, குரல் கொடுக்கிறது. இந்த மாதிரி இருந்தாங்களா? ஆரம்பத்துல ஒரு டைப்பா மகளிர் ஆணையம் கத்திக்கிட்டு இருந்தாங்க. கடைசி அந்த தேசிய மகளிர் ஆணையம் வந்து நாட்டு நடப்பையெல்லாம் பார்த்துவிட்டு கடைசி என்ன செஞ்சிருக்கிறாங்க, இப்ப ஒரு சென்ற வருடம் மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு ரெக்கமெண்ட் பரிந்துரை செய்யறாங்க. என்ன பரிந்துரை செய்யறாங்கன்னு கேட்டா, அதாவது ஒரு ஆண்மகன் வந்து ரெண்டாவது மூணாவது திருமணம் பண்ணி கொண்டானேயானால் அந்த மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும், சட்டம் கொண்டு வரணுங்கிறாங்க. இதைத்தான் பிற்போக்குண்டாங்க. அதாவது மனைவின்னு ஏற்றுக்கொள்றது தப்பு, ஒரு மனைவி தான், ரெண்டாவதுலாம் மனைவி கிடையாது, மூணாவதுலாம் மனைவி கிடையாது, அதுதான் புரட்சி, அதுதான் முற்போக்கு, அதுதான் பெண்களை பாதுகாக்கக்கூடியதுன்னு பேசிக்கொண்டு வந்த தேசிய மகளிர் பெண்களுக்கான ஒரு கமிஷன் என்ன பண்ணுது, அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்யறாங்க, இனிமே சட்டத்தை திருத்துங்க. எப்படி திருத்துங்க? ரெண்டாவது பொண்டாட்டி பொண்டாட்டின்னு ஏத்துக்கிறங்க, மூணாவது பொண்டாட்டி பொண்டாட்டின்னு ஏத்துக்கிறங்க. அதாவது விமர்சிக்கலாம், விமர்சி முடிச்சுப்புட்டு கடைசியா இங்க வந்துடுறாங்க, எங்க Islam சொல்றபடி செஞ்சிருங்க, அதனால மனைவின்னு சட்டப்பூர்வம் ஆக்கி போடுங்க அப்படிங்கிறாங்க. குற்றவியல் சட்டத்துல என்ன போடப்பட்டிருக்குன்னா, இது சட்டப்பூர்வம் இல்லாத உறவில் பிறந்தவன், இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில உள்ள உறவு வந்து சட்டப்பூர்வமான இவன் கணவன் என்றோ இவளை மனைவி என்று சொல்ல முடியாதுல, அதனால சட்டப்பூர்வம் இல்லாத உறவு அது தப்பு கிடையாது, குற்றம் கிடையாது, அந்த கணவன் மனைவி இந்த மாதிரி சட்டக்கிரவுள்ள கொண்டா நிப்பாட்ட இயலாது அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. தேசிய மகளிர் கமிஷன் சொல்லுது, இந்த வார்த்தையை நீக்கணும். எந்த வார்த்தைய? பப்பாட்டி வச்சுக்கிறத சட்டப்பூர்வம் இல்லாத உறவுன்னு சொல்றீங்களா, அதை மாத்தி போட்டு அதையும் சட்டப்பூர்வமான உறவுன்னு சொல்லணும். அதான் கல்யாணம். அட பொறுத்தவன் கல்யாணம் பண்ணிட்டான், இன்னொருத்தி வப்பாட்டியை வச்சுக்கிட்டான், அதையும் பொண்டாட்டின்னு சொல்லணும். கல்யாணத்துல சேர்த்துடணும்னா அப்ப நீனும் தானே ஒண்ணுக்கு மேல கல்யாணம் பண்ணணுங்கிற. பெண்களுடைய உரிமைக்குன்னு போராடுறதுக்கு புகுந்து விட்டு அதுக்குன்னு ஒரு கமிஷனையும் போட்டு அதுக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி நாட்டு நடப்பெல்லாம் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னு என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, 14 நூற்றாண்டுக்கு முந்தி Islam என்ன ரெக்கமெண்ட் பண்ணுதோ அதுதான் பண்றாங்க. 14 நூற்றாண்டுக்கு முந்தி Islam என்ன ரெக்கமெண்ட் பண்ணுது? மனைவி விட்டு இன்னொருத்தியை போய் நாடுறதா இருந்தா பொண்டாட்டி தான் நீ நாட வேண்டும், மனைவிங்கிற முறையில் இல்லாம இன்னொருத்தி நீ நாடக்கூடாது. இதுதான் Islam சொன்ன ரெக்கமெண்ட் உலகத்துக்கு.
Islam சொன்ன இந்த பரிந்துரையை பிற்போக்குன்னு சொன்னவர்கள் இப்ப என்ன பண்றாங்க, அதை கொண்டு வாங்குறாங்க. அதை யார் வாயிலால சொல்ல வைக்கிறான்? இதே முற்போக்கு பெண்களை வைத்து சொல்ல வைக்கிறான். அவங்களுக்கு கொண்டு நியமிக்கப்பட்ட ஆணையத்தை வைத்து என்ன செய்யறான், அல்லாஹ் வந்து வெளிப்படுத்துகிறான். அப்ப இவங்களும் இப்ப என்ன சொல்ல வந்துட்டாங்க, இது சட்டப்பூர்வம் இல்லாத உறவுன்னு சொல்லக்கூடாது, பொண்டாட்டியும் பொண்டாட்டி தான், பப்பாட்டியும் பொண்டாட்டி தாங்கிறான். வேற என்ன சொல்ல வர என்னது, அதையும் பொண்டாட்டிங்கிற அந்தஸ்தை கொடுங்க, மனைவிங்கிற அந்தஸ்தை கொடுங்க, அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளையும் அவனுடைய பிள்ளைன்னு ஒத்துக்கொள்ளுங்க. அதான் இந்த பெண்ணை பாதிக்க, அவங்க இப்ப முதல்ல பேசும்போது முத பொண்டாட்டி பாதிக்கப்படுறா, பெண் உரிமை பாதிக்கப்படுதுன்னு கத்துனாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா, அப்ப நாங்க ரெண்டாவது பொண்டாட்டி பாதிக்கப்படுறோம், அதுக்கு என்ன சொல்றீங்கன்னு பொம்பளை எல்லாம் போனவுடனே, ஆமா இன்னொரு பகுதி இருக்கு, ஒரு பக்கத்தை பார்த்துக்கிட்டு ஒரு நாளா கத்திருக்கிறோம், இவ்வளவு நாளா நம்ம பெண் உரிமை எல்லாம் புரட்சி பேசணும், எதை பார்த்துக்கிட்டோம், இந்த முத மனைவி பாதிக்கப்படுறா பாதிக்கப்படுறான்னு கத்திக்கிட்டு இருந்தோமே, இந்த ரெண்டாவதா கத்துனா அதுவும் பொண்டாட்டி தானே, அதுவும் பொம்பளை தானே, அவளுடைய வாழ்றான்ல, அவளும் புள்ள படுறான்ல, அந்த பிள்ளைக்கு அப்பன் இல்லைண்டா ஆகுத, அந்த பிள்ளைக்கு சொத்துரிமை இல்லைண்டா ஆகுத, இவன் மண்டையை போட்டான்ல, இவன் சொத்துல வந்து இவளுக்கு பங்கு இல்லைண்டா ஆகுத, அப்ப அந்த பெண்ணு பாதிக்கப்படுறாளேன்னு பஞ்சாயத்து வந்தவுடனே, ஆமா ஒன் சைடு பார்த்துல எத்தனை நாளா கத்திக்கிட்டு இருந்திருக்கோம், இன்னொரு சைடையும் அதுவும் பொம்பளை தானே, அதையும் பார்க்கணுமேன்னு சொல்லி இதுதான் அல்லாவுடைய மார்க் அன்னைக்கே பார்த்துருச்சு. மனுஷன் லேட்டு தான் வழங்குவான், படிச்சவனுக்கு எல்லாம் தெரியும்ல, அவன் கரெக்டா 14 நூற்றாண்டு காட்டு மிராண்டி காலத்துல ஒரே பட போட்டுவிட்டான். சரியா? அதனால இவங்க என்னத்தை போட்டு விமர்சனம் பண்ணினாலும் இஸ்லாமிய இந்த சட்டத்தை வந்து நம்ம பிற்போக்கு நினைச்சிடக்கூடாது, இதுதான் கரெக்ட், இப்படிதான் நடக்கும். இல்லாட்டி விபச்சாரம் தான் பண்ணுவான், இல்லாட்டி சின்ன வீடு பாட்டுனா போவான், அவனும் கடைசியா கல்யாணத்துக்கு திருப்பிடுவான். நல்லா விளங்கிக்கிறங்க, இதை நீங்க விளங்கிக்கணும். இன்னும் சொல்ல போனா டெல்லியில வந்து ஒரு வழக்கு நடக்கிறது, டெல்லி ஹைகோர்ட்ல. என்ன வழக்குன்னா, ஒருத்தன் இறந்து போயிட்டான். அவன் வந்து அரசாங்க ஊழியர். அரசாங்க ஊழியர்னா என்ன செய்யும், அவனுக்கு வந்து பணியில இருக்கும்போது இறந்தான்னு சொன்னா அவன் குடும்பத்துக்கு பென்ஷனும் வரும். அவன் பணியில இருக்கும்போது இறந்துட்டான்னு சொன்னா அவனுடைய வாரிசுக்கு ஒரு வேலையும் கிடைக்கும். நான் இப்ப அரசாங்க வேலையில இருக்கும்போதே, பணியில இருக்கும், டியூட்டியில இருக்கும்போதே செத்துட்டேன்னு வைங்க, அப்ப என்னுடைய வேலை பதிலாக என் குடும்பத்துல யாரு தகுதியானவங்க இருக்கிறாங்களோ அவங்களுடைய படிப்புக்கு ஏற்றவாறு அவன் வேலையை கொடுக்க மாட்டாங்க. அந்த குடும்பத்துல படிச்சவன் இருந்து அவனுக்கு என்ன தகுதியில வேலை கொடுக்க முடியுமோ அந்த தகுதியில என்ன செய்வாங்க, அந்த வேலை வாய்ப்புல அவனுக்கு ஒண்ணு முன்னுரிமை கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வந்து அவனுக்கு என்ன ஆச்சுன்னா, செத்து போனான்ல, அவன் ஒரு பொண்டாட்டி ஒண்ணு, இன்னொன்னு வந்து ஒரு அப்பாட்டி ஒண்ணு வச்சிருக்கிறான். யாரு? செத்து போனவன். இப்ப இந்த பென்ஷனும் இப்ப வரும், அவனுடைய பென்ஷனு, அவனுடைய ப்ராவிடென்ட் ஃபண்டு பிடிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த தொகைகள்லாம் என்ன செய்யும், அவன் குடும்பத்துக்கு வரும். அதை வரும்போது என்ன ஆகுதுன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து பஞ்சாயத்து ஆக்குறாங்க, எனக்கு தான் உனக்கு தான், நானும் பொண்டாட்டி தான், நானும் பொண்டாட்டி தான். இப்ப ரெண்டு பேரும் போய், இது முஸ்லீம் அல்ல, ரெண்டு பேரும் போய் பிரச்சனை ஆக்குறாங்க. கடைசியில சில வழக்கறிஞர்கள், சில நண்பர்கள்லாம் யோசனை சொல்லி, இப்படி போனீங்கன்னா நிக்கணும், உங்களுக்குள்ள ஒரு இணக்கமாயி ஒரு சமரசத்துக்கு வந்துருங்க அப்படின்ன உடனே ரெண்டு பொம்பளைகளும் உட்கார்ந்து சமரசத்துக்கு வர்றாங்க. என்ன சமரசம்? அரசாங்கத்துல ஒரு வேலை ஒண்ணு கிடைக்க போகுது, இந்த ஃபண்டு ஒண்ணு வரப்போகுது, இந்த வேலையை வந்து ரெண்டாவது பொண்டாட்டிக்கு நான் கொடுத்துறேன், கொஞ்சம் படிச்சவ, இந்த பென்ஷனு போக்குவரத்து பணத்தை என்கிட்ட தந்துருங்க, அது ஒரு லாபம் தானே. ஒரு அரசாங்க வேலை கிடைச்சுன்னா நல்ல சம்பளம் கிடைக்கும்ல, அதாவது வேலை இல்லாத சம்பளம்ல அரசாங்க வேலைங்கிறது. அதனால என்ன செய்யறாங்க, அது ஒரு வேலை செய்ய வேண்டியதில்லை, உட்கார்ந்து உட்கார்ந்து செஞ்சிட வேண்டியதுதான். அந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன செய்யறாங்க, இது மாதிரி ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் பண்ணி முத மனைவி என்ன பண்ணிட்டா, அவனுடைய அந்த ப்ராவிடன்ட் ஃபண்டு, அவனுக்கு வரக்கூடிய பென்ஷன், அதையெல்லாம் எனக்கு தந்துருங்க, ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸா கையெழுத்து போட்டாங்க. அதே மாதிரி இந்த மனைவி என்ன பண்ணிவிட்டா, ரெண்டாவது மனைவிங்கிற மனைவி இல்லை, இவங்க சட்டப்படி இல்லை இல்லைம்பாங்க, இவங்க சட்டப்படி மனைவி இல்லை, அதாவது சட்டப்பூர்வம் இல்லாத உறவு தான் இவங்க சட்ட வார்த்தையில சொல்வதா இருந்தா. ஆனா அவன் என்ன செய்யறா, துணைவின்னு வச்சுக்கிறங்க. இந்த துணைவி என்ன பண்றா, எனக்கு வேலையை தந்தா போதுங்கிறான். கடைசியில் எப்படி காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்களா, இதை எதிர்த்து ஒருத்தன் கேஸ் போடுறான், இது எப்படி சட்டப்படி செல்லாது. இன்னும் டெல்லி ஹைகோர்ட் என்ன பண்ணுது, அதெல்லாம் கரெக்ட் தான், ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டே சரிதான், ரெண்டாவது மனைவிக்கு அந்த உரிமை இருக்கத்தான் செய்யுது. டெல்லி ஹைகோர்ட் மனைவி ஒத்துக்கிச்சா இல்லையா? டெல்லி ஹைகோர்ட் ஒரு பொண்டாட்டி தான் கட்டலாங்கிறீங்க, முஸ்லீம் அல்லாத ஆளா இருந்தா ஒருத்தி தான் மனைவி, இன்னொருத்தி மனைவி இல்லைன்னு சொல்றீங்க. அப்படிதான் அதுல நீங்க உண்மையாளர்களா இருந்தா என்ன தீர்ப்பளிக்கணும்? ஒருத்தி தான் மனைவி, இன்னொருத்தி யாரோ ஒருத்தி, அவளுக்கு எப்படி வேலையை கொடுக்கறது, அது எப்படி காம்ப்ரமைஸ் ஆகுவீங்க? அப்படித்தானே கோர்ட்டு தீர்ப்பளிக்கணும். அப்ப கோர்ட்டும் சட்டப்படி என்ன வழங்கி வைத்திருக்கிறது, ரெண்டாவது வப்பாட்டி மனைவி தான், பேர் தான் வப்பாட்டின்னு வச்சுக்கிட்டாங்களே தவிர அது மனைவிங்கிற அந்தஸ்தை கொடுங்க, அதான் முறை அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சி என்ன செய்யறோம், டெல்லி ஹைகோர்ட்ல செஞ்ச ஒரு விமர்சனம். அப்ப இதெல்லாம் கவனத்துல கொண்டு இந்த இரண்டாம் திருமணத்திற்கு Islam சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது, அது பிற்போக்கானது கிடையாது, பெண்களை கொடுமைப்படுத்துறதும் கிடையாது, பெண்களுடைய உரிமையை பறிக்கிறதும் கிடையாது, அறிவியலுக்கோ அறிவுக்கோ எதிரானதும் கிடையாது. உலகத்துல மற்றவர்கள் இது சம்பந்தமாக வைத்திருக்கிற சட்டங்கள் இருக்க, அந்த சட்டத்தை விட பல ஆயிரம் மடங்கு சிறந்த சட்டமாகத்தான் நம்முடைய சட்டம் இருக்கிறது என்பதை நம்ம என்ன செய்யணும், தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.